அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நாங்கள் இப்போது சோமங்கலத்தில் இருக்கிறோம். குன்றத்தூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய சோமங்கலம், குன்றத்தூருக்கும் ஸ்ரீபெரும்புத்தூருக்கும் நடுவில் இருக்கக்கூடிய சோமங்கலம். இது thoiba garden சொல்லுவாங்க. நல்லூர் ஊரில் தொய்பா கார்டன்ற ஒரு லே அவுட் ஏரியா இது. இங்கே நம்ம அப்துல் ரஹ்மான் ஷிஃபாஜி அப்பா, வில்லிவாக்கம் அப்பான்னு சொல்லுவாங்க. அவங்க இங்கே அடங்கியிருக்காங்க. அடங்கி கிட்டத்தட்ட 11 வருஷம் முடிஞ்சு இப்போ 11 வருஷத்துடைய கந்தூரி நம்ம இப்போ தான் போகிற 10ல் இவங்களுக்கு நடத்தினோம். அதோடைய சிறப்பாக நடந்துச்சு. இப்போது இந்த இடம் வந்து பள்ளமாக இருந்ததுனால சரி தூக்கி கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது ஏற்பாடு பண்ணி நாங்கள் வந்தோம். ஆனால் அல்லாஹ்வுடைய கிருபையில் ஆரம்பிக்க போகும்போது சாதாரணமாக நாங்கள் எடுத்தோம். எடுத்து இப்போ என்னடான்னா அந்த இடம் வந்து ஆழமாக போகுதுன்னு சொல்லி நாங்கள் அது தெரியாமல் இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் கீழே இறங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன பண்ணோம், ஒரு ஸ்டெப்பு கீழே இறங்கி பழைய கல்லோட சேர்த்து கட்டுவோம் அப்படின்னு வந்தோம். ஆனால் அல்லாஹ்வுடைய கிருபையில் நாங்கள் வந்து பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு பெரிய ஆனந்த அதிர்ச்சி. அப்பாவுடைய உடம்பு அப்படியே இருந்துச்சு அல்லாஹ்வுடைய கிருபையில். அவங்களுடைய கஃபனில் இருக்கக்கூடிய ஒரு பிட்டு கூட கசங்கலை, ஒரு கலர் சாயம் போல் ஒரு நூல் கூட இது இல்லை. நம்ம நடுக்கட்டு கால் கட்டு போட்ட எல்லா கட்டும் அப்படியே இருக்குது. இதை காமிக்கிறேன் பாருங்கள். அந்த தெரியுதுங்களா? அல்லாஹ் அக்பர், தெரியுதுங்களா? அல்ஹம்துலில்லாஹ். இதுதான் அப்பாவுடைய மசார். இது முதல்ல இந்த அளவுக்கு இருந்துச்சு. இப்போ இது வந்து பூமி இவ்வளோ தூரம் ஹைட்டானால இப்போ இந்த லெவலுக்கு தர போட்டுருந்துச்சு. இப்போ இடிச்சு தான் தூக்கலான்னு அப்படி கொண்டு வந்தோம். கொண்டு வரும்போது இதை கட்டினோம் இப்போது. ஆனால் கட்டினா பூமி வந்து தரை இருக்குது பார்த்தீங்களா, அது நிற்காது, காலப்போக்கில் இறங்கிடும் அப்படின்றதுனால என்ன பண்ணோம், இதை திருப்பி கட்டலாம், இன்னும் கொஞ்சம் நோண்டலாம். நோண்டணும். நோண்ட ஆரம்பிச்சோன்னா அந்த பழைய செவர் தெரிஞ்சிச்சு. நாங்கள் பழைய செவரில் வந்து மேலே கடப்பாக்கல் வச்ச மாதிரி ஞாபகத்தில் நாங்கள் என்ன பண்ணோம், இன்னும் தேடிக்கிட்டே போகும்போது பார்த்தா துணி தெரிய ஆரம்பிச்சிச்சு. துணி தெரிஞ்சா கொஞ்சம் மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக பிரிக்க ஆரம்பித்தோம். பிரிக்க ஆரம்பித்து பார்த்தா மாஷா அல்லாஹ் அப்பாவுடைய முழு மசாருடைய உடல் அப்படியே இருக்குது அல்லாஹ்வுடைய கிருபையில். இது இவங்க மலேசியாவில் மூத்தானாங்க. மலேசியாவில் மூத்தானதும் புறப்பத்து, அது நம்ம இந்தியாவுக்கு எடுத்து வந்து அடக்கணுதும் புறப்பத்து, ஒரு நாள் வித்தியாசம் இல்லையா? அது அந்த ஊரில் என்னென்னா ஃப்ளைட்டில் எடுத்துகிட்டு வரதுக்கு ஒரு பெட்டி, அதாவது நம்ம பெட்டியில் வச்சு தான் கொடுப்பாங்க. அந்த பெட்டியோடு தான் உள்ளே வச்சோம். பெட்டி கிட்டி எல்லாமே இது வந்து ஃபுல்லாக மகிழ்ச்சி. இதில் வந்து எல்லாமே மகிழ்ச்சி அல்லாஹ்வுடைய கிருபையில். இப்போ இவங்களுடைய பொருள் அப்படியே எதுவுமே மக்காமல் அப்படியே இருக்குது பாருங்கள். இதுதான் அவங்களுடைய மசார், தெரியுதுங்களா? அந்த மேலே இருக்குது பாருங்கள், அதுதான் தலைப்பகுதி. அது வந்து கஃன் துணி. அது இந்த பக்கம் அந்த கஃன் துணி, அந்த தலை அப்படியே தோள் போட்டு அப்படியே கை நல்லா இங்கே பார்த்தீங்கன்னா அந்த முட்டிக்கால் இருக்குது.
இது ஒரு முட்டிக்கால், முட்டிக்கால் கால் பகுதி. இதுதான் மசாருடைய முழு இது. இது தண்ணி ஊறிக்கிட்டே இருக்குது. முதல்ல நாங்கள் தோண்டும் போது தண்ணி வரல. இப்போ தண்ணி வந்து அவங்க பக்கத்தில் வந்தால் துணி எடுக்கும் போது ஆரம்பித்த தண்ணி வந்துக்கிட்டே இருக்குது அல்லாட கிருபையில். அதான் எடுத்துக்கிட்டே இருக்கும். அதான் அந்த பக்கெட் உள்ளே இருக்கிறது. சரி, தண்ணி முழுசாக ஊறி வந்துட்டோம், அப்புறம் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு வச்சுருக்கோம் அல்லாட கிருபையில். அது தலைமாட்டில் இருக்குது பாருங்கள். அது தலைமாட்டில் இருக்கிறது வந்து தலைமாட்டுக்காக ரெடி பண்ணி வச்சது. அதில் வந்து அந்த தலைமாட்டில் அந்த தலை இருக்குது. இதுதான் அவங்களோட இடம். அதாவது அவங்களுடைய நிலைமை, நம்ம அதை எப்படி சொல்கிறது, அவங்களுடைய தன்மை, அவங்க பொறுமை, அவங்களுடைய சிரிப்பு, இதெல்லாம் வந்து இதனாலே பெரும்பான்மையான மக்கள் வந்து அவங்க மேலே ரொம்ப ஆஷிக்காக இருந்தாங்க. வரக்கூடிய மக்களுக்கு அவங்க எவ்வளோ ஷிஃபா கொடுத்து.